பணம் இல்லையேல் உலகில் வாழ முடியாது. இந்த பணம் தேடித்தான் நாம் ஒவ்வொரு நாளும் ஓடுகிறோம். வாழ்வதற்கா அல்லது பணம் சேர்ப்பதற்கா ஓடுகிறோம் என்று கேட்டால் ஒரே பதில்தான், வாழ வேண்டுமென்றால் பணம் மிக மிக முக்கியம். பணம் இல்லை என்றால் வாழ்ந்தும் பலனில்லை என்பதுதான் நிகழ்கால நிதர்சனம். இந்த பணம் நம் கையில் வந்து சேர்வதற்கு ஒவ்வொரு நாடும் என்ன செய்கிறது? உலகின் ஒவ்வொரு நாட்டிற்கும் ஒரு கரன்சி இருக்கிறது. நம் நாட்டு கரன்சி எங்கு எப்படி தயாரிக்கிறார்கள் அல்லது அச்சிடுகிறார்கள் என்பதை நாம் அறிவது ஒரு சுவாரஸ்யம் தானே. வாருங்கள் பார்ப்போம். இந்திய ரூபாயின் முதற் கட்டம் என்பது அதன் வடிவமைப்பு, அதானது டிசைன். இதற்காக ஆர்பிஐ டிசைன் கமிட்டி என்ற ஒன்றை உருவாக்கும். இந்த கமிட்டி தான் நமது நோட்டின் அளவுகள், அதன் நிறம், அதில் வருகின்ற படங்கள், அடையாளங்கள் என அனைத்தையும் தீர்மானிப்பவர்கள். இவர்கள் மற்றவர்கள் இதை எளிதில் அச்சிட்டு பயன்படுத்தா வண்ணமும், இதை மற்றவர்கள் எளிதில் தயாரிக்க முடியாத வண்ணமும் எப்படி இதில் நுணுக்கங்களை உள்புகுத்துவது, நுணுக்கமாக தயாரிப்பது, எப்படி இதை தனித்துவமாக நிலைநிறுத்துவது, தனித்துவமாக காட்டுவது என்பது பற்றியெல்லாம் பல நுணுக்கங்களை ஆராய்ந்த பின்புதான் இதை அழகாக வடிவமைக்கிறார்கள். இந்த வடிவமைத்த நோட்டு அல்லது வடிவமைக்கப்பட்ட டிசைன் என்பதை நிதி அமைச்சகத்தின் ஒப்புதலுக்கு அனுப்புகிறார்கள். பிறகு நிதி அமைச்சகத்தின் ஒப்புதல் பெற்ற பிறகு இதை பிரிண்ட் செய்யும் வேலைக்காக இந்த டிசைனை அனுப்பி வைக்கிறார்கள். இந்தியாவின் கரன்சி பிரிண்டை கண்காணிப்பதும் செயல்படுத்துவதும் இரண்டு ஆர்கனைசேஷன்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள Security Printing and Minting Corporation of India Limited என்ற எஸ்பிஎம்சிஐஎல் என்ற நிறுவனமும், ஆர்பிஐயின் கட்டுப்பாட்டில் உள்ள Bharatiya Reserve Bank Note Mudran Private Limited என்ற நிறுவனமும் தான் இந்த இரண்டு ஆர்கனைசேஷன்கள். இந்தியாவில் கரன்சி அச்சிடுவது எங்கெல்லாம் என்று கேட்டால், இந்தியாவில் நான்கு இடங்களில் கரன்சியை அச்சிடுகிறார்கள். ஒன்று மகாராஷ்டிராவில் உள்ள நாசிக், மத்திய பிரதேசத்தில் உள்ள தேவாஸ், கர்நாடகாவில் உள்ள மைசூர், வெஸ்ட் பெங்காலில் உள்ள சப்போனி. இந்த இடங்களில் தான் இந்திய கரன்சியை பிரிண்ட் செய்கிறார்கள். அதுவும் மிகப்பெரிய பாதுகாப்புடனும் ரகசியமாகவும் இந்த இடங்களில் அச்சிடுகிறார்கள். இனி கரன்சி அச்சடிக்கும் ஆலையில் என்ன நடக்கிறது, எப்படி இதை தயாரிக்கிறார்கள் என்று நாம் எட்டி பார்ப்போம் வாருங்கள். முதலில் கரன்சி அச்சடிக்க தேவையான அடிப்படை பொருளான காகிதம் தயார் செய்தல் தான். இந்த காகிதம் நமக்கு வருவது இட்டலி அல்லது சுவிட்சர்லாந்து நாட்டில் இருந்துதான் பெரும்பாலும் நமக்கு காகிதம் இறக்குமதி செய்யப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் சுமார் பத்தொன்பது பாயிண்ட் மூன்று லட்சம் டன் பேப்பர் கரன்சி அச்சடிப்பதற்காக இந்தியாவில் இறக்குமதி செய்திருக்கிறது என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள். இது கடந்த ஆண்டை விட சுமார் முப்பத்தி நாலு சதவீதம் அதிகம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் இது பார்ப்பதற்கு பேப்பர் போல தோன்றினாலும் நாம் உணர்ந்தாலும் உண்மையில் இது பேப்பர் அல்ல. சுத்தமான காகிதத்தில் இதில் தயாரிப்பது என்று நீங்கள் நினைத்து விட வேண்டாம். இது தயார் செய்வது எழுபத்தி ஐந்து சதவீதம் பருத்தியும் மீதி இருபத்தி ஐந்து சதவீதம் லினின் என்ற மெட்டீரியலும் சேர்த்து பல ரசாயன கலவைகளுடன் இது தயாரிக்கப்படுகிறது என்பதுதான் உண்மை. இந்த கரன்சி காகிதத்திற்காக காட்டனை ஒரு ஜிலாட்டின் திரவத்தில் நனைத்து அதிக சக்தியுடையதாக்கப்பட்டு பல ரசாயன செயல்பாடுகளுக்கு உட்படுத்தி இவற்றை பலம் கூட்டப்படுவதாக சொல்லப்படுகிறது. சீக்கிரம் இவை கந்தையாகாமல் இது பாதுகாக்கிறது. நீண்ட நாள் புழக்கத்திற்கு இது பயனாக இருக்கும் என்பதால் தான் இந்த ரசாயன செயல்பாடுகளை செய்கிறார்கள் என்றும் சொல்கிறார்கள். இந்த முறை முடிந்த பின்பு இதை பெரிய எந்திரத்தின் உதவியுடன் சீரான பரவலான தடிமத்துடன், ஒரே சீரான தடிமத்துடன் மாய்ஸ்டர் கண்டன்கள் கொண்ட பெரிய ஷீட்டாக உருவாக்கி எடுக்கப்படுகிறது. இப்படி எடுக்கப்படும் பெரிய ஷீட்டுகளை ஈரம் உலர்வதற்கு முன்பே அவற்றில் வாட்டர் மார்க் ஏற்படுத்தப்படுகிறது. அதுதான் இந்த வாட்டர் மார்க் தான் நீங்கள் பார்க்கும் இந்த காந்தியில், அதாவது ஒளியில் வைத்து பார்க்கும்போது தெரிகின்ற காந்தியின் தலை, அந்த கரன்சியின் மதிப்பு போன்றவையெல்லாம் நிழல் போன்று ஒளியில் வைத்து பார்க்கும்போது மட்டும் தெரியும்படி இதில் ஒரு இம்பர்ஷனை உருவாக்கியிருப்பார்கள். அதுதான் வாட்டர் மார்க். இந்த வாட்டர் மார்க் ஏற்படுத்திய வேலை முடிந்த பின்பு அது சீட் நேராக தர கட்டுப்பாட்டு பிரிவிற்கு சென்றுவிடும். அங்கு அனைத்தும் தர கட்டுப்பாட்டு சோதனை செய்யப்படும். நாம் எதிர்பார்க்கின்ற அந்த அளவு தரம் உள்ளதா என மிக நுணுக்கமாக சோதனை செய்த பின்பு சோதனை உறுதிப்படுத்தியதன் மூலம் தரம் உறுதிப்படுத்தப்படுகிறது. இந்த தரம் உறுதிப்படுத்திய பின்பு தரம் உறுதியானதும் பெரிய பெரிய உருளைகளாக இருக்கும் இந்த காகித உருளைகளை மதர் ரோல்கள் என்று அழைக்கிறார்கள். இந்த மதர் ரோல்களை தேவைக்கு ஏற்ப முறித்துக் கொள்கிறார்கள் அல்லது வெட்டி கொள்கிறார்கள். அடுத்த கட்டம் என்பது அந்த கரன்சி காகிதத்தில் ஹாலோகிராம் சேர்ப்பதுதான். இது ஹாலோகிராம் என்றால் உடனே குழம்ப வேண்டாம். அதாவது இந்த கரன்சியின் மத்தியில் ஒரு ஸ்டீல் அல்லது ஒரு மெட்டீரியல் போன்ற ஒரு நீண்ட விட்டு விட்டு ஒரு கோடு இந்திய கரன்சியில் தெரிவதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். மற்ற நாடுகளில் உள்ள கரன்சிகள் இது பட்டையாக ஒரே சீராக தெரியும் என்றால் இந்திய கரன்சியில் இது இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு ஒரு மினுக்கு போன்ற ஒரு மெட்டீரியல் போன்று நடு குறுக்காக இருப்பதை நீங்கள் கவனித்திருப்பீர்கள். அதுதான் ஹாலோகிராம். இந்த ரூபாய் நோட்டில் இதை சேர்க்கிறார்கள். இதை எப்படி சேர்க்கிறார்கள் என்பதெல்லாம் மிக ரகசியமாக செயல்படுத்துகிறார்கள், செய்கிறார்கள். எதுவாயினும் ஏற்கனவே ஹாலோகிராம் ஸ்ட்ரிப்புகள் பலவை இந்த ஷீட்டுக்கு ஏற்றபடி பல ஹாலோகிராம் ஸ்ட்ரிப்புகள் வைத்திருப்பார்கள். அதன் அடிப்படையில் இது பதிவு செய்யப்படுகிறது. இந்த ரோலின் அகலத்திற்கு ஏற்ப அந்த ரோலிலிருந்து வரும் காகிதத்தில் லே அவுட் செய்வதுதான் அந்த வேலை. அதன் பின்பு மறுபடியும் இவை குறுகிய அளவுள்ள சீட்டுகளாக வெட்டப்படுகின்றன. பிறகு மறுபடியும் இதன் தரம் சோதிக்கப்படும். தரம் அனைத்தும் சரியாக சோதனை செய்த பின்பு, மிக சரியாக என்று உறுதி செய்யப்பட்ட பின்பு மிக சரியாக பேக் செய்து அடுத்த கட்டமான கலரிங் செய்வதற்காக அனுப்புகிறார்கள். இங்குதான் நாம் கரன்சியில் பார்க்கின்ற கலர்கள் எல்லாம் செய்யப்படுவது மிக சரியாக கவனமாக கையாளப்படுகிறது. மீண்டும் சரியான தரம் கட்டுப்பாட்டு சோதனைக்கு உட்படுத்திய பின்புதான் அடுத்த கட்டமான சில்வர் ஸ்கிரீன் பிரிண்டிங் நடத்துகிறார்கள். இந்த சில்வர் ஸ்கிரீன் பிரிண்டிங் என்பது பளபளப்பு போன்ற ஒரு தன்மையை இந்த நோட்டிற்கு, அதாவது கரன்சிக்கு கொடுக்கிறது. அதன் பிறகு இன்லாக்லியோ பிரிண்டிங் மூலம் எண்களும் எழுத்துகளும் கையெழுத்துகளும் எல்லாம் இதில் பதிவு செய்யப்படுகிறது. இங்குதான் இவற்றில் இருக்கும் எழுத்துகளும் எண்களும் எல்லாம் மிக சரியாக இவற்றில் பிரிண்ட் செய்யப்படுகிறது. இதன் மூலம் ஏறக்குறைய இந்த கரன்சியின் பிரிண்ட் அல்லது அச்சிடுவது என்பது முழுமை பெற்று விடுகிறது. அதோடு ஷீட்டாக இருக்கும் இந்த கரன்சிகளை சரியான அளவில் வெட்டப்பட்டு அதை நாம் பயன்படுத்தும் அளவு கரன்சிகளாக மாற்றி அவை மிக சரியாக எண்ணப்பட்டு பாக்ஸுகளில் எந்திரங்களால் எந்திரங்களால் நிரப்பப்படுகிறது. இவை அனைத்தும், அதாவது இவற்றை வெட்டுவது, கவுண்டிங் செய்வது, இவற்றை பாக்ஸ்களில் அடக்குவது எல்லாமே எந்திரங்கள் தான் செய்யப்படுகிறது. மனிதர்கள் ஆங்காங்கே கண்காணித்து கொண்டு நிற்பார்கள் என்பது மட்டும்தான் அவர்கள் வேலை. ஆனால் இந்த ப்ராசஸிங், அதாவது இந்த செயல்முறைகளுக்கு இடையில் உள்ள சில நுணுக்கமான செயல்பாடுகள் மிக ரகசியமாகவே பாதுகாக்கப்படுகிறது. நீங்கள் திரையில் பார்த்த காட்சிகள் எல்லாமே இந்திய கரன்சி அச்சிடுவது அல்ல. நீங்கள் திரையில் பார்த்த காட்சிகள் யாவும் வெளிநாட்டு கரன்சி தயாரிப்பதுதான். ஆனால் உலகில் பல நாடுகளும் இந்த முறையில் தான் தயாரிக்கிறார்கள். பெரும்பாலும் பல பாதுகாப்பு காரணங்களால் இந்திய கரன்சி தயாரிப்பு என்பது அல்லது பிரிண்டிங் செய்வது என்பது உலகம் அறியா வண்ணம் மிக ரகசியமாக பாதுகாக்கப்படுகிறது. ஏனென்றால் இங்கு நான்கு பக்கமும் எதிரிகள் இருப்பதால் கள்ள நோட்டுகள் பிரிண்ட் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்பதால் மிக ரகசியமாக பல நுணுக்கங்களை அதில் வைத்திருக்கிறார்கள். அது வெளியே தெரியக்கூடாது என்பதிலும் மிக கவனமாகவும் இருக்கிறார்கள். பணம் பிரிண்ட் செய்வது என்பது கொஞ்சம் அதிகப்படுத்தினால் பணப்புழக்கம் கூடும் என்பது நினைத்துவிட வேண்டாம். பணம் அப்படி இவ்வளவு பணம் பிரிண்ட் பண்ணுவது நமக்கு எளிதாக இருக்குமாயின் நம்மளே கொஞ்சம் அதிகம் பணம் பிரிண்ட் பண்ணி எல்லோருக்கும் கொடுக்கலாம் என்று நீங்கள் நினைத்தால் அது மிகப்பெரிய பண வீக்கம் அல்லது பண மதிப்பிழப்பிற்கு காரணமாக அமைந்துவிடும். கொஞ்சம் நாட்களுக்கு முன்பு மீடியா வழியாக நமது கேரளா முன்னாள் நிதியமைச்சர் ஒருவர், இந்தியா எதற்கு கடன் வாங்க வேண்டும், இந்தியா ஏன் இப்படி செய்கிறது, இந்தியா நினைத்தால் மிஷின் இருக்கிறது, பேப்பர் இருக்கிறது, இந்திய அரசுதான் அதை பிரிண்ட் பண்ண மடிக்கிறது, ஏன் பிரிண்ட் பண்ண மடிக்க வேண்டும் என்று மீடியாவிலேயே அவர் கேள்வி கேட்டார். இந்தியாவில் மிஷின் இருக்கும், பேப்பர் இருக்கும்போது நமக்கு தேவையான பணத்தை பிரிண்ட் பண்ணி எடுக்க வேண்டியது தானே, பிறகு ஏன் இப்படி பிரிண்ட் பண்ண மடிக்கிறார்கள் என்று தான் தெரியவில்லை, இவ்வளவு முட்டாள்தனமாகவா செயல்படுவார்கள் என்று வரை கேட்டார்கள். இத்தனைக்கும் இவர் ஒரு ப்ரொஃபஸராக இருந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பெரிய படிப்பறிவு உள்ள மாநிலம் என்பதையும் மறந்துவிட வேண்டாம். அந்த மாநிலத்தில் உள்ள ஒரு நிதியமைச்சர் தான் இப்படி ஒரு கேள்வி கேட்டார். நம் நாட்டு அரசியல்வாதிகளின் தரமா, இல்லை படிப்பா, இவர்களின் உலக அறிவா, இல்லை இவர்களுடைய பொருளாதார அறிவா என்று தெரியவில்லை. இதை உங்களுக்கு ஒரு உதாரணத்தோடு, அதாவது அவர் சொன்னது போல அப்படி அடிக்க ஆரம்பித்தால் என்ன ஆகும் என்பதை ஒரு உதாரணத்தோடு விளக்குகிறோம். ரெண்டாயிரத்தி எட்டில் இது போன்ற முட்டாள்தனமான நப்பாசையில் கரன்சி பிரிண்ட் செய்தது சிம்பாப்வே என்ற நாடு. அதன் விளைவு இருபத்தி மூன்று கோடி சதவீதம் விலை உயர்வு அங்கு பொருட்களில் ஏற்பட்டது என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. அதாவது கரன்சி அச்சடிப்பது அல்லது தயாரிப்பது அல்லது பிரிண்ட் செய்வது எவ்வளவு கணக்கிடல்களுடன் இருக்க வேண்டும் என்பதற்கு இந்த சிம்பாப்வே அச்சடித்ததன் பின்விளைவை பற்றி பார்த்தால் உங்களுக்கு தெரியும். அதாவது அமெரிக்காவின் ஒரு டாலருக்கு இந்திய கரன்சியில் எண்பத்தி நான்கு ரூபாய் என்று வைத்துக் கொண்டால், அதே நாளில் சிம்பாப்வேயில் ஒரு டாலருக்கு எதிராக இருநூற்றி எண்பத்தி இரண்டு கோடி சிம்பாப்வே டாலர் கொடுக்க வேண்டும். புரிகிறதா? அதாவது மூட்டை மூட்டையாக நீங்கள் பணத்தை எடுத்துக்கொண்டு கடைக்கு சென்றால் கூட ஒரு பாக்கெட் பால் கூட உங்களால் வாங்க முடியாது என்பது பொருள்.
அந்த அளவு பணம் மதிப்பிழப்பு ஏற்பட்டது, பலகீனமாகிவிட்டது என்பது பொருள். இப்போது புரிகிறதா நமது அரசியல்வாதிகளும் அமைச்சர்களும் எல்லாம் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்று? பின் எதன் அடிப்படையில் கரன்சி பிரிண்ட் செய்யப்படுகிறது என்று கேட்டீர்களானால், கொஞ்ச நாட்களுக்கு முன்பே six o'clock வெளியிட்ட பதிவின் லிங்க் இதன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கிறோம். அதை தொட்டு உங்கள் விவரங்களை முழுமையாக நமது இந்திய பொருளாதாரத்தை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். சரி, ஒரு கரன்சி அச்சடிக்க எவ்வளவு செலவு என்றால் ஒவ்வொரு வருடமும் இது வித்தியாசப்படும். அதாவது விலைவாசி உயர்வுக்கு ஏற்ப இவற்றின் செலவுகள் மாறும். பத்து ரூபாயின் ஆயிரம் கரன்சிகள் அச்சிட தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய் செலவாகும். அதாவது ஒரு நோட்டு அச்சடிக்க தொண்ணூற்றி ஆறு பைசா. இருபது ரூபாயின் ஆயிரம் கரன்சிகள் அச்சடிக்க தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் செலவு. அதாவது ஒரு நோட்டிற்கு தொண்ணூற்றி ஐந்து பைசாய். ஐம்பது ரூபாய்க்கு ஐம்பது ரூபாயின் ஆயிரம் நோட்டிற்கு ஆயிரத்தி ஒருநூற்றி முப்பது ரூபாயும், நூறு ரூபாய்க்கு ஆயிரத்தி எழுநூற்றி எழுபது ரூபாயும், இருநூறு ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி முன்னூற்றி எழுபது ரூபாயும் செலவாகிறது. ஐநூறு ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி இருநூற்றி தொண்ணூறு ரூபாய் தான் செலவாகிறது. இதன் கலர் காம்பினேஷன்களை பொறுத்து செலவுகளிலும் சில வித்தியாசங்கள் வரக்கூடும். ஆக மொத்தத்தில் இதன் செலவுகள் வருடந்தோறும் மாறுபடவும் செய்யும். இப்போது உங்களுக்கு ஓரளவு புரிந்திருக்கும் என்றே நினைக்கிறோம். ஆனால் கரன்சி எதன் அடிப்படையில் அச்சிடப்படுகிறது என்பதை கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கும் லிங்கை தொட்டு விவரமாக தெரிந்து கொள்ளுங்கள். கைக்கு கை தாவுகின்ற இந்த கரன்சி எப்படி கரன்சியாக நம் கைக்கு வருகிறது என்று தெரிந்துவிட்டதல்லவா?